Welcome to MP life uplift Tamil. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற மூன்று எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த வழிகள். இந்த மூன்று வழிகளும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி வாய்ந்த நடைமுறைகள். ஆகவே கடைசி வரைக்கும் பாருங்கள், நிச்சயம் உங்களை உயர்த்தும் விதமாக இருக்கும். வழி 1, தெளிவான நோக்கம். எங்கே போகிறோம் என்பது முக்கியம். வெற்றி எப்படியாவது வந்து சேரும் என்பதில்லை, அதை திட்டமிட்டு செயல்பட வேண்டும். திசை தெரியாத கப்பலுக்கு எந்த துறைமுகத்திற்கும் வந்து சேராது. உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் என்ன? என்ன சாதிக்க வேண்டும்? எந்த நேரத்துக்குள்? இதெல்லாம் தெளிவாக இருக்கும்போது உங்கள் முயற்சி தவறாமல் இலக்கை அடையும். வழி 2, ஒவ்வொரு நாளும் ஒரு விழுக்காடு முன்னேறு. ஒரே நாளில் பெரிய வெற்றிகள் கிடையாது. நாள்தோறும் சிறிய மாற்றங்களை செய்யுங்கள். இன்று ஒன்று படிக்கவும், நாளை ஒரு நல்ல பழக்கம் உருவாக்கவும், அடுத்த நாள் ஒரு பழைய மோசமான பழக்கத்தை விலக்கவும். நீங்கள் தினசரி ஒரு விழுக்காடு மேம்பட்டால் ஒரு வருடத்தில் 365 விழுக்காடு முன்னேறுவீர்கள். வழி 3, எதிர்பாராத தோல்வியை ஏற்றுக்கொள்ளுங்கள். வெற்றிக்கு எதிராக இருப்பது தோல்வி இல்லை. தோல்வியால் பயப்படுவதுதான் முக்கிய பிரச்சனை. தோல்வியை ஒப்புக்கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொள்வதுதான் உண்மையான வளர்ச்சி. நீங்கள் விழுவது தவறில்லை, ஆனால் மீண்டும் எழுவது உங்களது மனவலிமையே வெற்றிக்கு அடித்தளம். நண்பர்களே, வெற்றிக்கான இந்த மூன்று வழிகள்: 1 தெளிவான நோக்கம், 2 தினசரி ஒரு விழுக்காடு முன்னேற்றம், 3 தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளும் திறன். இவை மூன்றும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வல்லமையுள்ள மூலக்கற்கள்.